சற்றுமுன் வெளியான தகவல், ஓய்வூதியதாரர்களுக்கு முக்கிய செய்தி வந்துவிட்டது. ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்கும் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் வழிமுறைகள் அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மத்திய அரசு ஓய்வூதியதாரர்கள் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் என இரு வழிகளில் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்கலாம். அதற்கான வழிமுறைகள் இங்கே பார்ப்போம். ஓய்வூதியதாரர்களுக்கு ஆயுள் சான்றிதழ் ஒரு முக்கியமான ஆவணமாக பார்க்கப்படுகிறது. ஓய்வூதியதாரர் உயிருடன் இருக்கிறார் என்பதற்கான அடையாள அறிவிப்பாக இது உள்ளது. ஓய்வூதியத்தை தொடர்ந்து பெற ஓய்வூதியதாரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை இதை சமர்ப்பிக்க வேண்டும். முன்னர் இந்த ஓய்வூதியதாரர்கள் இந்த சான்றிதழை சமர்ப்பிக்க தங்கள் வங்கி அல்லது ஓய்வூதிய அலுவலகத்திற்கு நேரில் செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் இப்போது இதை ஆன்லைனிலும் சமர்ப்பிக்கலாம் என்ற வசதி அளிக்கப்பட்டுள்ளது. ஆயுள் சான்றிதழை ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் முறையில் சமர்ப்பிப்பதற்கான வழிமுறைகள் பற்றி இங்கே பார்ப்போம். வாழ்க்கை சான்றிதழ்களை ஆன்லைனில் அல்லது ஆஃப்லைனில் சமர்ப்பிக்கலாம். ஆன்லைன் முறைகளில் ஓய்வூதியதாரர்கள் தங்கள் ஆயுள் சான்றிதழ்களை செயலிகள் அல்லது பயோமெட்ரிக் சரிபார்ப்பு மூலம் வீட்டிலிருந்தே டிஜிட்டல் முறையில் சமர்ப்பிக்கலாம். ஆஃப்லைன் முறைகளில் வங்கி கிளைகள், தபால் நிலையங்கள் அல்லது வீட்டு வாசலில் கிடைக்கும் சேவைகள் வாயிலாக பிசிக்கல் சமர்ப்பிப்பு மூலம் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்கலாம். அந்த வகையில் ஜீவன் பிரமான் போர்ட்டல் ஆதார் அடிப்படையிலான பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை பயன்படுத்தி டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்கவும். இதில் உமாங் செயலி ஸ்மார்ட் போன் வழியாக ஜீவன் பிரமான் சேவைக்கான அணுகலை வழங்குகிறது. முக அங்கீகாரம் மொபைல் செயலியை பயன்படுத்தி இது முக அங்கீகாரம் மூலம் சமர்ப்பிப்பை செயல்படுத்துகிறது. மற்றும் வீடியோ அடிப்படையிலான வாடிக்கையாளர் அடையாள செயல்முறை ஓய்வூதியதாரர்கள் பாதுகாப்பான வீடியோ அழைப்புகள் மூலம் தங்கள் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்கலாம். அடுத்த ஆஃப்லைன் மெத்தட் பொறுத்தவரை வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிப்பதற்கான ஆஃப்லைன் முறைகள். வீட்டு வாசல் வங்கி சேவை பொறுத்தவரை ஓய்வூதியதாரர்களின் வீட்டிற்கு ஒரு வங்கி பிரதிநிதி வந்து சான்றிதழை பெறுவார். அடுத்தது அஞ்சல் அலுவலகங்களில் பயோமெட்ரிக் சாதனங்கள். அருகில் உள்ள தபால் நிலையங்களுக்கு சென்று ஆதார் அடிப்படையிலான பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷன் செய்யலாம். அடுத்தது வங்கி கிளைகள் பொறுத்தவரை ஓய்வூதியம் வரவு வைக்கப்படும் வங்கியில் ஆயுள் சான்றிதழை கைமுறையாக நிரப்பி சமர்ப்பிக்கலாம். ஜீவன் பிரமான் இதை பொறுத்தவரை டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் அல்லது ஜீவன் பிரமான் என்பது ஓய்வூதியதாரர்களுக்கான பயோமெட்ரிக் இயக்கப்பட்ட டிஜிட்டல் சேவையாகும். இது எவ்வாறு செயல்படுகிறது? இந்த அமைப்பு கைரேகை அல்லது கருவிழி ஸ்கேன் அங்கீகாரத்திற்காக உங்கள் ஆதார் எண்ணை பயன்படுத்துகிறது. சரிபார்க்கப்பட்டதுடன் ஒரு டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் உருவாக்கப்பட்டு ஆன்லைனில் பாதுகாப்பான களஞ்சியத்தில் சேமிக்கப்படும். ஓய்வூதியம் வழங்கும் நிறுவனங்கள், வங்கிகள் போன்றவை ஜீவன் பிரமான் வலைத்தளத்திலிருந்து உங்கள் சான்றிதழை பார்த்து பதிவிறக்கம் செய்யலாம். இதில் ஆன்லைனில் பதிவு செய்யுங்கள் அல்லது ஒரு மையத்திற்கு செல்லுங்கள். உங்கள் கணினி, மொபைல், லேப்டாப் ஜீவன் பிரமான் செயலியை பதிவிறக்கவும் அல்லது அருகிலுள்ள ஜீவன் பிரமான் மையத்திற்கு சென்று வங்கிகள், பொது சேவை மையங்கள், அரசு அலுவலகங்கள் பணிகளை செய்யலாம். உங்கள் விவரங்களை உள்ளிடவும். ஆதார் எண், ஓய்வூதிய கட்டண ஆணை, வங்கி பெயர், கணக்கு எண் மற்றும் மொபைல் எண் போன்ற விவரங்களை உள்ளிட வேண்டும். பயோமெட்ரிக் அங்கீகாரம் பொறுத்தவரை அடையாளத்தை சரிபார்க்க உங்கள் கைரேகை அல்லது கருவிழி ஸ்கேன் பயன்படுத்தவும். சான்றிதழ் மற்றும் ஐடிஐ வெற்றிகரமான அங்கீகாரத்திற்கு பிறகு உங்கள் ஜீவன் ஐடியுடன் ஒரு எஸ்எம்எஸ் உறுதிப்படுத்தலை பெறுவீர்கள். உங்கள் டிஜிட்டல் சான்றிதழை பதிவிறக்கவும். அதாவது ஜீவன் பிரமான்.கவர்மெண்ட்.இற்கு சென்று ஜீவன் பிரமான் ஐடியை பயன்படுத்தி உங்கள் டிஜிட்டல் சான்றிதழை பதிவிறக்கவும். ஓய்வூதியம் வழங்கும் நிறுவனங்களுக்கு இந்த நிறுவனங்கள் சான்றிதழை ஆன்லைனில் அணுகலாம் அல்லது ஜீவன் பிரமான் தளத்திலிருந்து நேரடியாக ஆயுள் சான்றிதழை மின்னணு முறையில் வழங்குவதை தேர்வு செய்யலாம். ஆயுள் சான்றிதழுக்கான வருடாந்திர சமர்ப்பிப்பு சாரணம் ஓய்வூதியதாரரின் வயதை பொறுத்தது. சூப்பர் சீனியர் ஓய்வூதியதாரர்கள், வயது 80 மற்றும் மேலே உள்ளவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 1 முதல் தங்கள் சான்றிதழை சமர்ப்பிக்கலாம். 80 வயதுக்குட்பட்ட ஓய்வூதியதாரர்கள் தங்கள் சான்றிதழை சமர்ப்பிக்க நவம்பர் 1 வரை காத்திருக்க வேண்டும். வயதை பொருட்படுத்தாமல் அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு நவம்பர் 30 ஆகும். 80 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்கள் முன்னதாகவே சமர்ப்பிக்க அனுமதிக்கும் இந்த மாறுபட்ட அணுகுமுறை வயதான குடிமக்களுக்கான செயல்முறையை எளிதாக்குவதற்கான 2019ஆம் ஆண்டில் மத்திய அரசால் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அடுத்த செய்தி என்னவென்றால், 5G சேவை விரிவாக்கத்தில் பிஎஸ்என்எல் மத்திய அரசின் மெகா திட்டம். அதாவது சர்வதேச தரத்தில் போட்டித்தன்மை கொண்ட நெட்வொர்க்காக மாற்றும் வகையில் பிஎஸ்என்எல் நெட்வொர்க் இந்தியா முழுவதும் 5G சேவையில் விரிவுபடுத்தப்படுகிறது. அந்த வகையில் அரசுக்கு சொந்தமான தொலைத்தொடர்பு சேவை நிறுவனமான பிஎஸ்என்எல் விரைவில் அதன் 4G நெட்வொர்க்கை 5Gயாக மேம்படுத்தும் திட்டத்தில் தீவிரமாக இறங்கியுள்ளது. மத்திய தொலைத்தொடர்பு இந்த 2025 மாநாட்டில் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அடுத்த 6 முதல் 8 மாதங்களுக்குள் அனைத்து பிஎஸ்என்எல் 4G டவர்களும் 5G டவர்களாக மாற்றப்படும் என்றும், நாடு முழுவதும் அதிவேக இணைய சேவை அணுகலை வழங்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறுகையில், இந்தியா இப்போது 4G தொழில்நுட்பத்தின் உலகளாவிய கிளப்பில் இணைந்துள்ளது. இதன் முன்னர் ஹுவாய், ஜெட், சாம்சங், நோக்கியா மற்றும் ஈசன் ஆகிய ஐந்து நிறுவனங்களுக்கு மட்டுமே இருந்தது. பிரதமர் நரேந்திர மோடி நாடு முழுவதும் 92,564 கோபுரங்களை திறந்து வைத்து நாட்டை காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை மற்றும் பரூச் முதல் அருணாச்சல பிரதேசம் வரை இணைக்கிறார். இது முற்றிலும் இந்தியாவின் உள்நாட்டு 4G தரத்தை அடிப்படையாக கொண்டது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.